குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் தேதி 11/6/2024 செவ்வாய்க்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், இரவு 11:38 வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி மாலை 5:27 வரை. இன்றைய கரணம் பாலவகரணம் மாலை 5:27 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் வியாகதம் நாம யோகம் மாலை 4:46 வரை. இன்றைய சுப நேரங்கள் செவ்வாய்க்கிழமையாகின்று காலை 10:30 மணி முதல் 11 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும், 10 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, புதன், சூரியன், சுக்கிரன், கடகராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் ஆயிரம் இருந்தாலும் அத்தனையும் சமாளித்து உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை, தனவரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையும் உண்டு. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய தைரியமும் துணிச்சலும் தான். ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக துணிச்சலோட சில காரியங்களை, வருமானத்திற்காக சில காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கள் அதெல்லாம் பெருசுபடுத்த வேணாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மனதிற்கு பிடித்தமான பல விஷயங்களை செய்து கொள்ளணும் அப்படிங்கிற விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு சூழல். எதிர்பார்க்காத நேரத்தில் கூட உங்களுக்கு அந்த தனவரவு அப்படிங்கிறது வந்து சேரக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், நம்ம கொடுத்த காசு நம்மளுக்கு வந்து சேருமா சேராதான் தெரியாமல் இருந்துட்டு இருக்கு, அப்படி எதிர்பார்த்துருக்க மாட்டோம், கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்துட்டு இருப்போம். ஆனால் அந்த பணம் இன்னைக்கு வந்து சேர்ந்துரும். அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ரொம்ப சாதுரியமாக, ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் கொஞ்சம் தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன அலைச்சல்களும் செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. என்னதான் திறமை இருந்தாலும் மற்றவர்கள் உங்களுடைய திறமையை சோதிக்கக்கூடிய வண்ணமே இருக்கும். தேவையில்லாத புது முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதன் மூலமாக அலைச்சலும் செலவுகளுமே மிச்சமாகும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. அப்போது செலவுகளை குறிக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, எடுக்கக்கூடிய கடினமான முயற்சிகள் அலைச்சலை கொடுக்குது, செலவுகளை கொடுக்குது அப்படிங்கிறத காட்டிலும் அதெல்லாம் கொடுத்துட்டு போகுது, கடைசியில் எனக்கு என் ரிசல்ட் என்ன கிடைக்குது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு கண்டிப்பாக எடுக்கக்கூடிய கடுமையான முயற்சிகளுக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறதுக்காக ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. உங்களுடைய துணிச்சலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இறுதியில் உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்களில் மிக முக்கியமான சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த சம்பவங்கள் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. என்ன கொஞ்சம் அதில் நம்மளுடைய வாய் திறமையை காட்டி தான் சில விஷயங்களை நம்ம செய்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. குடும்ப உறவுகள் உங்களுடைய காரியங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். நினைச்சது லாபத்தோடு நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைய நாள் உங்களுடைய செல்வாக்கை ரொம்ப ரொம்ப சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான காரியங்களை லாபத்தோடு முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சொல்கிறது. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலையும் சொல்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எவ்வளவு தடைதாமதங்கள் இருந்தாலும் ஃபைனலாக அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிடுவீங்க. இறுதியில் உங்களுடைய காரியங்கள் வெற்றி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வளர்ச்சி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக துளாராசி. துளாராசி பெண்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. நம்மளுக்கு பெருமை கிடைக்குது, இப்போ நம்மளுடைய பெயரை காப்பாற்றிக்கிட்டலாம், நம்மளுக்கு இந்த விஷயங்களை செஞ்சால் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் நினச்சி செய்யக்கூடிய விஷயங்கள்னால கௌரவமோ பெருமையோ கிடைக்க போகிறது கிடையாது. தலைகுனிவோ அவமானம் தான் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புதுசாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ஈடுபடாமல் இருக்கும்போது தேவையற்ற செலவுகளையும் பெயர் கெட்டு போகக்கூடிய சூழலையும் நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தி செய்வதற்குண்டான வழியை கண்டறியக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபாரம் அப்படிங்கிற விஷயத்துல சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய வியாபாரம் நல்லதொரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கும். முதல்ல நாள் துவக்கத்தில் கொஞ்சம் வியாபாரத்தில் மந்தத்தன்மை இருந்தாலும் போக போக பிக்கப் ஆகிடும். நல்ல வருமானத்தோடு இன்றைய நாளை முடிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல். கருத்து வேற்றுமைகள் வர்றது அப்படிங்கிறது அற்புதம்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, கருத்து வேற்றுமைகள் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பகை உணர்வு நீக்கமாயிடுது. சண்டை சச்சரவு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்குது இன்றைய நாள் அப்படிங்கிறது சொல்லுது. கூடவே வியாபாரத்துல கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. வேலையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை அழகா மேனேஜ் பண்ணி அவங்கள ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் வேலைப்பளு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம தான், நம்மளா தான் அந்த ஒர்க்லோட நம்மளா நம்ம தலையில தூக்கி வச்சுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா பாருங்க, மகர ராசிக்கு இன்றைய நாள் உங்களுடைய செல்வாக்கை ரொம்ப ரொம்ப சரியா பயன்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. குருவினுடைய உபதேசமும் தெய்வ அனுகிரகமும் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த விஷயங்களை எதிர்ப்புகளை தாண்டி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அதே போல குழந்தையினுடைய உடல்நலம் சற்று அக்கறை வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்னதாக இடர்பாடுகள் வந்து அதுக்கப்புறம் நீங்கிடும். ஆனால் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கும்போது குழந்தைகளை கை குழந்தைகளை வச்சிருக்கவங்க ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் வேலையில் அதிக கான்சன்ட்ரேஷன் செய்ய வேண்டிய ஒரு சூழல் உண்டு. திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி தேவையில்லாத விஷயங்களில் பணம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, கொஞ்சம் உங்களுடைய திட்டம், செயல், சிந்தனை எல்லாமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நேர்த்தியாக இருக்க போகுது. ஆனால் அதில் யாராவது ஒருத்தர் ஊடலை பூந்து இப்படி செய்யாத அப்படி செய்யாதன்னு சொல்லுவாங்க. அந்த கருத்துக்களை கேட்கும்போது எதுவுமே செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுது நம்மளுக்கு. அப்போது மற்றவர்களுடைய கருத்தை கேட்காம உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை இன்றைக்கி செய்யும்போது கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு சக்ஸஸ் உண்டு. அந்த உங்களுடைய வெற்றியை தடுக்கிறதுக்கு சில பேர் முயற்சிப்பாங்க. அதை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை தடை செய்யறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி ஜெயிச்சிருவீங்க. வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானம் வேணும், அவசரம் காட்ட வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. கருத்து வேற்றுமைக்கு நீங்களோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ காரணம் கிடையாது. மூன்றாவது நபர், மூன்றாவது யாராவது ஒருத்தர் வந்து கொளுத்தி விட்டு போயிடுவாங்க. அதுதான் வீட்டுக்குள்ள பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப சாதுரியமாக, ரொம்ப நகைச்சுவையோட, கலை ஆர்வத்தோடு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. உங்களுடைய திறமை அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, நம்மளுக்குன்னு உண்டான ஒரு தனி திறமை இருக்கும் இல்லையா, அது வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு தேவையான மனதிற்கு பிடித்த சில முக்கியமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அடிச்சு பிடிச்சி இன்னைக்கு எப்படியோ நினைச்ச காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு பகவான் ஒரு பாவத்தில் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இப்போது 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணர் ரோக சஸ்திரு, நோய் எதிர்ப்பு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம். இதில் போய் ஒரு பாவ கிரகமான ராகு உட்கார்ந்துருக்கிறார். அப்படிங்கும்போது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை ஜாதகரிடம் உண்டு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லுது. எதிர்ப்புகள் எவ்வளவு எதிர்ப்புகளாக இருந்தாலும் அவங்கள ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து இவர்களை யாருமே அடக்கி ஆள முடியாது. இவங்க யாரு கண்ட்ரோல்லையும் இருக்க மாட்டாங்க. தனக்கு பிடித்த மாதிரி தன்னிச்சையாக செயல்படக்கூடிய குணாதிசயம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அதை அப்போ இவங்கெல்லாம் ஒரு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா வேலையில் ஒரு இடத்துல உட்காந்து வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதே போல் இவங்களுடைய குலத்தார் சமூகத்தில் இவங்க சமூகத்தில் இவருக்கு ஒரு பெருமை இருக்கும். இவங்க குலத்தை பற்றி பேசும்போது இவரை பற்றி பேசாமல் இருக்க மாட்டாங்க. அப்படி இவங்க வழி முன்னோர்களாகட்டும், 6ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவங்க முன்னோர்களும் குலப்பெருமையை காத்த ஒரு நபராக இருப்பாங்க. இவர்களுக்கும் அதே ஒரு சூழல் அமையக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்லுது. அதே போல் தன்னுடைய குலம் சார்ந்த புகழை விட்டு கொடுக்காம பேசக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இன்னும் 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் நிறைய நன்மைகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். அடுத்தடுத்த ராசி பலன் பகுதியில் அதை தெளிவாக பார்த்துடலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.